யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். கடந்த 68 கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நீங்கள் எங்களுக்கு வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளில் 69வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம். நாங்கள் மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். நீங்கள் வழங்குகின்ற ஆதரவிற்கும் ஒத்துழைப்பிற்கும் எமது நன்றிகளை கூறுகின்றோம். எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற எமது யாழ் திருஅவை செய்திகள், இலங்கை திருஅவை செய்திகள், உலக திருஅவை செய்திகள், இன்னும் குறிப்பாக எமது யாழ் மறைமாவட்ட பங்கு திரு அவைகளிலே நடைபெறுகின்ற முக்கியமான நிகழ்வுகளை தொகுத்து செய்தியாக உங்களுக்கு வழங்குகின்றோம். நாளாந்த இறைவார்த்தை சிந்தனை, ஞாயிறு இறைவார்த்தை சிந்தனை, திருப்பலி என்பவற்றை வீடுகளிலும் மற்றும் மருத்துவமனைகளிலும் இருக்கின்ற முதியவர்களும் நோயாளர்களும் தங்களுடைய ஆன்மீக வாழ்வை வளப்படுத்துவதற்காக இந்த ஒளிபரப்பை நாங்கள் மேற்கொள்கின்றோம். இன்னும் காலத்துக்கு காலம் எமது யாழ் மறை மாவட்டத்திலே பணியாற்றுகின்ற பல்வேறு தளங்களிலே நின்று தங்களுடைய ஆற்றல்கள் திறமைகளை வெளிப்படுத்துகின்ற நபர்களை அழைத்து கருத்துக்களம் என்கின்ற நிகழ்வினூடாக அவர்களுடைய ஆற்றல்கள் திறமைகளையும் பணிகளையும் உங்களுக்கு அறியத் தருகின்றோம். இவற்றிலே இருந்து மொத்தம் 10 கேள்விகளும் நீங்கள் விடைகளை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய 2 கேள்விகளுமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. இவற்றுக்கான விடைகளை எமக்கு நீங்கள் அனுப்பி வைப்பதன் மூலம் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குகின்றீர்கள் என்பதை மறந்துவிடாதீர்கள். முதலில் கடந்த வினாவிடை 67ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, 6/7/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் செபம் எவ்வகையான ஆற்றலை கொண்டது என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை, எமது வாழ்வை உந்தித் தள்ளும் ஆற்றல் கொண்டது. எமது வாழ்வை உந்தித் தள்ளும் ஆற்றல் கொண்டது. இரண்டாவது கேள்வி, 6/7/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மடுத்திருப்பதியில் நடைபெற்ற முடிசூட்டு நூற்றாண்டு விழா யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை மடுத்திருப்பதி பரிபாலகர் அருட்தந்தை ஞானப்பிரகாசம். மடுத்திருப்பதி பரிபாலகர் அருட்தந்தை ஞானப்பிரகாசம். மூன்றாவது கேள்வி, 6/7/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மருதமடு திருப்பதியில் நடைபெற்ற நூற்றாண்டு விழா நினைவு முத்திரை யாரால் வெளியிட்டு வைக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை தபால்மா அதிபர் திரு ரூபன் சத்குமார. தபால்மா அதிபர் திரு ரூபன் சத்குமார.
நான்காவது கேள்வி, 6.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மருதமடு திருப்பதியின் நூற்றாண்டு விழா மலரின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை பேராயர் கருதினால் மல்கம் ரஞ்சித். பேராயர் கருதினால் மல்கம் ரஞ்சித். ஐந்தாவது கேள்வி, 6.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வடக்கு கிழக்கு மறைமாவட்ட மறையாசிரியர்களுக்கான பயிற்சி நெறி யாருடைய ஏற்பாட்டில் நடைபெறுகின்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை வடக்கு கிழக்கு ஆயர் மன்றம். வடக்கு கிழக்கு ஆயர் மன்றம். ஆறாவது கேள்வி, 6.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வடக்கு கிழக்கு மறையாசிரியர் பயிற்சி நெறிக்கான இணைப்பாளர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை MANNAR மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை கிறிஸ்து நாயகம். MANNAR மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை கிறிஸ்து நாயகம். ஏழாவது கேள்வி, 6.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் ஜெர்மன் தமிழ் கத்தோலிக்க பணியகத்தால் முன்னெடுக்கப்பட்ட விளையாட்டுப் போட்டி யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை ஜெர்மன் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் அருட்தந்தை நிரூபன் நிசானந்த். ஜெர்மன் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் அருட்தந்தை நிரூபன் நிசானந்த். எட்டாவது கேள்வி, 6.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அருட்தந்தை ராஜசிங்கம் அவர்களின் யூபிலி நினைவாக வெளியிடப்பட்ட மலரின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை வழி நடந்த பயணப்பாதை சுவடுகள். வழி நடந்த பயணப்பாதை சுவடுகள். ஒன்பதாவது கேள்வி, 6.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் ஆயரால் நியமனம் பெற்ற புதிய நற்கருணை பணியாளர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை Gnanaprakasam Yoganathan, Liguori Bruno Babu, George Arulanandam Dineshraj. Gnanaprakasam Yoganathan, Liguori Bruno Babu, George Arulanandam Dineshraj. பத்தாவது கேள்வி, 6.7.2024 ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் இயேசுவின் போதனைகள் எப்படிப்பட்டவையாக இருக்கின்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை புதியனவாகவும் அருள் தரும் சட்டங்களாகவும் இருக்கின்றன.
புதியனவாகவும் அருள் தரும் சட்டங்களாகவும் இருக்கின்றன. தொடர்ந்து பொதுக்கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, இயேசு தனது முதல் சீடரை எங்கே அழைத்தார்? இதற்குரிய சரியான விடை கலிலேயா கடற்கரையில். கலிலேயா கடற்கரையில். இரண்டாவது பொதுக்கேள்வி, பாலக இயேசுவை வணங்க எத்திசையிலிருந்து ஞானிகள் வந்தனர்? இதற்குரிய சரியான விடை கிழக்கிலிருந்து. கிழக்கிலிருந்து. மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான விடைகள் உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது. இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளரை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். திருமதி சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. திருமதி சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை அறியத் தருகின்றோம். 074 1626 719, 074 1626 719. தொடர்ந்து வினாவிடை 69ற்கான கேள்விகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, 20/7/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் ஜூலை மாதம் 28ஆம் தேதி எத்தனையாவது தாத்தா பாட்டிகள் தினம் கொண்டாடப்படவுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 20/7/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் ஜூலை மாதம் 28ஆம் தேதி எத்தனையாவது தாத்தா பாட்டிகள் தினம் கொண்டாடப்படவுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி, 20/7/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இம்முறை கொண்டாடப்படவுள்ள தாத்தா பாட்டிகள் தினத்திற்கான இறைவார்த்தை பகுதி எது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 20/7/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இம்முறை கொண்டாடப்படவுள்ள தாத்தா பாட்டிகள் தினத்திற்கான இறைவார்த்தை பகுதி எது என்று தெரிவிக்கப்பட்டது? மூன்றாவது கேள்வி, 20/7/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் விஸ்வமடு பங்கில் பணியாற்றும் அருட்சகோதரிகள் எந்த துறவற சபையைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 20/7/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் விசுவமடு பங்கில் பணியாற்றும் அருட்சகோதரிகள் எந்த துறவற சபையைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டது? நான்காவது கேள்வி, 17/7/2024 ஒளிபரப்பப்பட்ட புதிய தலைமுறை நிகழ்ச்சியில் பத்மசேனன் சனோசன் அவர்களால் எழுதி வெளியிடப்பட்ட நூலின் பெயர் என்ன என்று குறிப்பிடப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 17/7/2024 ஒளிபரப்பப்பட்ட புதிய தலைமுறை நிகழ்ச்சியில் பத்மசேனன் சனோசன் அவர்களால் எழுதி வெளியிடப்பட்ட நூலின் பெயர் என்ன என்று குறிப்பிடப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, 20/7/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தேசிய CATHOLIC திருமறை தேர்வு யாழ் மறைமாவட்டத்தில் எத்தனை நிலையங்களில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது?
மீண்டும் ஒரு முறை, 20.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தேசிய CATHOLIC திருமுறை தேர்வு யாழ் மறைமாவட்டத்தில் எத்தனை நிலையங்களில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, 20.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வலிகாமம் கல்வி வலயத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட காபோத உயர்தர கிறிஸ்தவ நாகரிகத்துறை மாணவர்களுக்கான வழிகாட்டல் கருத்தமர்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 20.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வலிகாமம் கல்வி வலயத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட காபோத உயர்தர கிறிஸ்தவ நாகரிகத்துறை மாணவர்களுக்கான வழிகாட்டல் கருத்தமர்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, 20.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புதுக்குடியிருப்பு ரோமன் CATHOLIC வித்தியாலயத்தில் நடைபெற்ற மாணவ தலைவர்களுக்கான சின்னம் சூட்டும் நிகழ்வில் எத்தனை மாணவர்களுக்கு சின்னம் சூட்டப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 20.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புதுக்குடியிருப்பு ரோமன் CATHOLIC வித்தியாலயத்தில் நடைபெற்ற மாணவ தலைவர்களுக்கான சின்னம் சூட்டும் நிகழ்வில் எத்தனை மாணவர்களுக்கு சின்னம் சூட்டப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, 20.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித பத்திரிசியார் கல்லூரியில் நடைபெற்ற உயர்தர மாணவர்களுக்கான வழிகாட்டல் கருத்தமர்வு யாருடைய ஒழுங்கமைப்பில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 20.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித பத்திரிசியார் கல்லூரியில் நடைபெற்ற உயர்தர மாணவர்களுக்கான வழிகாட்டல் கருத்தமர்வு யாருடைய ஒழுங்கமைப்பில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? ஒன்பதாவது கேள்வி, 20.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புங்குடுதீவு மறைக்கல்வி மாணவர்கள் கள அனுபவ சுற்றுலாவில் தரிசித்த இடங்கள் எவை என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 20.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புங்குடுதீவு மறைக்கல்வி மாணவர்கள் கள அனுபவ சுற்றுலாவில் தரிசித்த இடங்கள் எவை என்று தெரிவிக்கப்பட்டது. பத்தாவது கேள்வி, 24.7.2024 ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் விதைக்கப்பட்ட விதைகள் எங்கு விழுந்தன என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 24.7.2024 ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் விதைக்கப்பட்ட விதைகள் எங்கு விழுந்தன என்று தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து பொதுக்கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, புதிதாக யாழ் ஆயரால் நியமிக்கப்பட்ட யாழ் மறைக்கோட்ட முதல்வர் யார்?
மீண்டும் ஒருமுறை, புதிதாக யாழ் ஆயரால் நியமிக்கப்பட்ட யாழ் மறைக்கோட்ட முதல்வர் யார்? இரண்டாவது பொதுக்கேள்வி, திருத்தூதர் புனித யாக்கோப்பு எப்படி இறந்தார்? மீண்டும் ஒருமுறை, திருத்தூதர் புனித யாக்கோப்பு எப்படி இறந்தார்? மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இவற்றிற்கான விடைகளை எமது வாட்ஸ்அப் செயலி இலக்கத்திற்கு அனுப்பி வையுங்கள். மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.